பேர் பர்ஸ், அந்த காசு எடுக்கும் போது தான் நம்ம பார்ப்போம். அந்த பர்ஸ் பார்த்தீங்கன்னா பிஞ்சு போய் கந்தலா இருக்கும்.
கந்தர்வ கோலமா இருக்கும்.
ஸோ சென்டிமெண்ட் சார், இது வந்து காசு நிறைய புழங்கினது.
ராசி அது நல்லா சேரும்னு சொல்லுவாங்க.
ஆமா, பேக், ஹேண்ட் பேக்ல இருந்து ஸ்கூல் பேக்ல இருந்து நம்ம ஆஃபீஸ் போற பேக் கூட பாத்தீங்கன்னா கிழிஞ்சு அதுல ஜிப்புலாம் போட்டு பின்னெல்லாம் குத்தி வச்சிருப்போம்.
ஆமா. ம்.
இது என்னன்னா நம்மள அறியாமலே சென்டிமெண்ட் சென்டிமெண்ட்டை நம்ம கொண்டு போறோம். ஆனா அது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஒரு கட்டத்துல தத்ர நிலையை தான் கொடுக்கும். ஸோ அதே மாதிரி வேற பேக் வாங்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல வைப்ரேஷன்ஸ் தரக்கூடிய பொருட்களை நீங்க வச்சுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து காலேஜ் படிக்கும் பொழுது எனக்கு ஒரு வேலட் ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. அந்த வேலட் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இந்த பிரசவம் வரக்கூடிய ஒரு லேடி மாதிரி உப்பிட்டு இருக்கும், உள்ளேயே வைக்க முடியாது.
ம். ம்.
எதனால அதில் அவ்வளோ நிறைய யந்திரம் அந்த கிஃப்ட் கொடுக்குற பொருள்லாம் உள்ளே வச்சு வச்சு இல்லை கிழிஞ்சு போச்சு. ஆனால் சென்டிமெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி வச்சு குரு பார்த்தா பட்டு நடிச்சிட்டு என்ன அது இது என்ன வச்சு தூக்கி போட நீ ஐயோ குருதேவா அதில் உள்ள எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு வேற பேக் கொடுத்துட்டேன்.
ம். ம். <laughs> ம். ம்.
ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் தான் இருக்குது. ஸோ அதை தான் நான் வந்து சொந்தமாக இருக்கிற உங்களுக்கும் சொல்ல முடியும்.
சொல்லணும்.
ஸோ இந்த மாதிரி பர்ஸு இல்லைனா அந்த வேலெட், இந்த மாதிரி பர்ஸு, இந்த மணி பர்ஸு, பேகு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தூக்கி போட்டுருங்க.
ம்.